நாம் இன்றைக்கி நல்லா டேஸ்டியான நண்டு கிரேவி எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றுங்க. எண்ணெய் காஞ்சதும் கடுகு போடுங்க. கடுகு பொரிஞ்சதும் நம்ம வெட்டி வச்சுருக்க பெரிய வெங்காயத்தை அதில் மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா வதக்குங்க. வதக்கும் போது ரெண்டு தக்காளி சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்குங்க. நான் இன்றைக்கி ஒரு கிலோ நண்டு எடுத்திருக்கேன். நண்டை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு மஞ்சள்தூள், அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க நண்டை அதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். அடுத்தது ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் அதையும் மிக்ஸ் பண்ணிவிடுங்க. நண்டு முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா வேக வைங்க. நம்ம வெங்காயம் தக்காளிக்கு சேர்த்துருக்கோம் இல்லையா, அதுக்காக கொஞ்சமாக நீங்கள் உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே நண்டில் உப்பு சேர்த்ததுனால உப்பு கம்மியாக சேர்த்துக்கோங்க. அது வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம இதுக்கு தேவையான மசாலா என்னென்னு பார்க்கலாம். ஒரு சின்ன இஞ்சி துண்டு, ஒரு கைப்பிடி அளவு தேங்காய், நாலஞ்சு பச்சை மிளகாய், அடுத்தது ஒரு ஸ்பூன் மிளகு, அடுத்தது கசகசா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு கசகசா சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுத்து அந்த விழுதை நம்ம அந்த நண்டோடு சேர்த்து வேக வைக்கலாம். பதினஞ்சுலேருந்து ஒரு இருபது நிமிஷம் அதை நல்லா வேக விடுங்க. நம்ம ஊற்றின தண்ணி நல்லா வற்றி வரும், நல்லா கிரேவி மாதிரி வரும். அப்போ நம்ம இறக்கிடலாம். உண்மையாக நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. நீங்களும் இதை மாதிரி செஞ்சு பாருங்கள். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு பிடிச்சிருந்தா எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.